இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். பிரியமான தேவச்சனமே, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாருமே உங்களை விட்டு போயிருக்கலாம். நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ தான் என் வாழ்க்கை, நீ தான் என் சொந்தம், நான் சாகுற வரைக்கும் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க ஸ்டார்டிங்ல. அதுக்கு பிறகு நீங்க ஏமாற்றத்தோடு வாழ்ந்திருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய ரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாரு, இம்மானுவேல் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று இன்று வாக்கு கொடுக்கிற ஆண்டவராகிய ரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய கணவர் உங்களை விட்டு போயிருக்கலாம், நீங்க தனிமையில அழுது கொண்டிருக்கலாம். ஒருவேளை மனைவி உங்களை விட்டு போயிருக்கலாம், கணவன் அழுந்து கொண்டிருக்கலாம், இல்ல பிள்ளைகள் தொலைந்து போயிருக்கலாம், தாய் தகப்பனுடைய அன்பு இல்லாம இருக்கலாம். இப்படி யாருமே இல்லாம கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எல்லாருமே இருக்கிறேன் என்று சொன்னாங்க, பிறகு இன்னைக்கு யாருமே இல்லையே என்று கலங்கிட்டு இருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இம்மானுவேல் உனக்காக நான் மரித்தேன், உனக்காக நான் உயிர் தெழுந்தேன், நான் இன்றும் உன்னோடு இருக்கிறேன் இம்மானுவேல் என்று உங்களை பார்த்து சொல்றார். பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, யாருமே இல்லை என்று நீங்க கலங்காதீங்க. ஏசப்பா உங்களோடு இருக்கிறவரா இருக்கிறார். இம்மானுவேல் உங்களோடு இருக்கிறவரா இருக்கிறார். அவரை விசுவாசிங்க. ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து பலப்படுத்தி உங்களுடைய கண்ணீரை துடைத்து என்றுமே மாறாதவராக உங்களோடு இருக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. சோகத்தை ஒரு இடத்துல விட்டுருங்க. விட்டு போறவங்க விட்டு போகட்டங்க. ஏசப்பா உங்களை ஒருபோதும் விட மாட்டார். நீங்க விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இம்மானுவேல் தேவன் எங்களோடு இருப்பதற்காய் நன்றி அப்பா. இதோ கர்த்தாவே, எத்தனை ஆண்டவரே கணவனை விட்டு மனைவி பிரிந்து போய், மனைவியை விட்டு கணவன் பிரிந்து போய், பிள்ளைகளை விட்டு தாய் தகப்பன் பிரிந்து போய், ஆண்டவரே பிள்ளைகள் தாய் தகப்பனை விட்டு பிரிந்து போய் இன்றைக்கு குடும்பத்துல சமாதானம் இல்லாத எத்தனை பேர் அப்பா ஆண்டவரே தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு தூரத்துல இருந்து கண்ணீரோடு எனக்கு யாருமே இல்லையே, சொந்த பந்தம் யாரும் இல்லை என்று கலங்கிட்டு இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு மனதுருகி ஆண்டவரே இப்பொழுது நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இம்மானுவேல் தேவன் உங்களோடு இருக்கிறார், சோர்ந்து போகாதே என்று சொல்லியிருக்கிறீங்க அப்பா. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு ரட்சகரே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து கண்ணீரை துடைத்து தூரமாய் பிரிந்திருக்கிறவர்களை மீண்டும் ஒன்று சேர்க்கும்படி உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே ராஜா. கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் தொடுங்க ஏசப்பா. இதோ விசுவாசத்தோடு பார்த்து கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ராஜா. பிரிந்து போன குடும்பங்கள் மீண்டும் ஆண்டவரே ஒன்றாய் சேரட்டும் ஆண்டவரே. அந்த அன்பு மீண்டும் தொடரட்டும் ஆண்டவரே. இம்மானுவேல் அந்த குடும்பத்தோடு இருப்பீராக ராஜா. அப்படியா நீங்கள் இருந்து ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிற ஒவ்வொரு தனிமையின் பாதையில அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்கள் கண்ணீர் துடைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இம்மானுவேல் உங்களோடு இருக்கிறார். Jesus with you, Jesus loves you, God bless you.